அது இது ஈஸி பைல இருக்கா? அது 99 ரூபா.
போட்டு கொடுங்கக்கா.
தெரியல, எனக்கு தெரியல, அதான் கேட்டேன்.
போட்டு கொடுங்க
ரெண்டா போடு. லைன்ல நில்லு.
அக்கா, பார்த்து போடுங்க. சுருங்கி இந்த மாதிரி தான் வேண்டாம்.
இல்ல, அதனால ரெண்டு போடணும். போட்டு ஒண்ணு போட்டுலாம். அவ்வளவுதான்க்கா. அது ரொம்ப பெருசா இருக்கனால பெருசா இருக்கனால ஒண்ணு போடுறீங்க. நான் உங்களுக்கு பெருசு, அவங்களுக்கு பெருசு. சின்னதா இருந்தா ரெண்டு போடலாம்.
அக்கா நிற்கிறேன், கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க. உள்ள தள்ளி நில்லுங்கக்கா. உள்ள தள்ளி நின்று வாங்க.
இல்லக்கா, ஒண்ணுதான்.
அக்கா மாற்றி விடுங்கக்கா, மாற்றி விட்ருங்க. முன்னாடி சுருங்கி இருக்குல்ல, விடுங்க.
உங்களுக்கு நல்லா பெருசா இன்னொன்னு கொடுக்கா. சுருங்கி இருந்தா வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அக்கா இன்னைக்கு கொஞ்சம் நிப்பாட்டுங்க, முள்ளைங்க லேட் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுங்கக்கா. சரக்கா போடாதீங்க.
இது இருந்துச்சா இன்னொன்னு கூட சேர்த்து நல்லா பெருசா இருக்கு. ஏன்னா நம்ம அந்த அண்ணா எடுத்து குப்பையில தான் போடுவாங்க. அதுக்கு இது மாதிரி
மாட்டுக்கு தாங்க போட விடுங்க. அது அவங்க அரை மனசோட வாங்கிட்டு போவாங்க.
மனசு ஆறாது.
கீர்த்தி என்ன ஆளவே காணோம்.
அக்கா
சாப்பாடு ரெஸ்டா இன்னைக்கு சாப்பாடு.
இத்தனை காய் வந்தது நீங்கள் பாட்டு.
சரி சரி.
முன்னாடி சுருங்கி இருந்தா வேணாம்னு சொல்லிட்டாங்க.
மெல்லமா வர்றாங்க.
நல்லா இருக்கா?
அக்கா லைனாகவே நில்லுங்க, லைன் விட்டு போக பின்னாடியே நில்லுங்கக்கா. பாட்டிமா இப்படி பின்னாடியே நின்று வாங்க.
வண்டி டெய்லி வருதா? வண்டி டெய்லி வருது.
இப்படி எல்லாம் இல்லை பாட்டி, காய் இருக்கும் போது தான் வரும்.
நாளைக்கு வருமா? நாளைக்கு வருமா? சரி. தூரமாக இருக்கிறதா தெரியறது இல்லை, மெசேஜும் வர்றது இல்லை.
அக்கா இங்கே வந்து முள்ளங்கி வாங்கிட்டாங்க, போய் சொரக்கா வாங்கிக்கோங்க வாங்க. அக்கா முள்ளங்கி வாங்கிட்டு போய் சொரக்கா வாங்கிக்கோங்கக்கா. அக்கா அவ்வளோதாங்க்கா, வாங்க வாங்க டக்குன்னு வாங்க.